உடல் சூட்டை தணிக்கக்கூடிய, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெந்தய கஞ்சி எப்படி செய்யறதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை இந்த கஞ்சி சாப்பிடலாம். கர்ப்பிணியாக இருக்கவங்களும் எடுத்துக்கலாம். இந்த வெயிலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள். இந்த கஞ்சிக்கு நான் ஒரு 3/4 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அடுத்து அதே டம்ளரில் 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் vendhayam, 1/4 teaspoon ஜீரகம், அடுத்து பூண்டு ஒரு 10 பல், அடுத்து தேங்காய். இதுதான் இந்த கஞ்சிக்கு தேவையான பொருட்கள். அடுத்து குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்து வறுத்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும் வர வறுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. எடுத்து வச்சுருந்த ஜீரகம் vendhayam சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 10 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூட அரிசியும் பருப்பும் கழுவிட்டு சேர்த்துக்கலாம். அரிசிக்கு பதிலாக திணை, குதிரைவாலி இந்த மாதிரியும் சேர்த்து செய்யலாம். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வரவும் மூடி வச்சு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. இது வேகட்டும். இந்த கஞ்சிக்கு துவையல் ரெடி பண்ணிக்கலாம்.
மிக்சி ஜாரில் 1/4 கப்பு தேங்காய், தேவையான அளவு காரம், 2 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடல, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து மையாக அரைச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி துவையலாக அரைச்சி இதை முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்து விசில் வந்துருச்சு. யாருன்னா இறங்குனதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு கிண்டி விடுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் தேங்காய் பால், தேங்காய் அரை மூடி எடுத்து தேங்காய் பால் சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் தேங்காய் பால் பிடிக்கலட்டுனா பசும்பால் காய்ச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். திக்கான தேங்காய் பாலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடு ஏறவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதில் சேர்த்துருக்க எல்லாமே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. vendhayam, பச்சரிசி, தேங்காய் பால், இது எல்லாமே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. கண்டிப்பாக இது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், லைட்டாக கொதி வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான வெந்தய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கஞ்சி கூட இந்த துவையில சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.